பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கையில் கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவி இருக்குது. அறுபத்தி ரெண்டு சிவியில் ஒரு பர்டிகுலரான ஆப்ஷன்ஸ் பற்றி, அதாவது ரொம்ப பேர் வந்து அப்படி ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவி நம்ம கிட்ட வாங்கிட்டு போனவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம வீடியோஸ் போட்ட பின்னாடி வந்த கமெண்ட்ஸ் என்னென்னா, அறுபத்தி ரெண்டு சிவியில் வே பாயிண்ட் சர்ச் ஆப்ஷன் இல்லை, அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து கேட்குறீங்க, சரிங்களா? ஸோ அறுபத்தி ரெண்டு சிவியை பொறுத்தவரை அந்த ஆப்ஷன் இருக்குது. பட் எப்படி எடுக்கிறதுன்னு ரொம்ப பேருக்கு தெரில. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனவங்களுமே அந்த டவுட்டை கேட்டீங்க. நம்ம வீடியோஸ் போட்ட பின்னாடியுமே ஐநூற்றி எண்பதில் இருக்கிற மாதிரி, இல்லை எண்பத்தஞ்சில் இருக்கிற மாதிரி அறுபத்தி ரெண்டு சிவியில் இல்லையே அப்படின்னு சொல்கிற ஒரு எப்படி சொல்கிறது பிரச்சனை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அறுபத்தி ரெண்டு சிவியில் சர்ச் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து வேப்பாயிண்ட் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் தேவைப்பட்ட மார்க்கை வந்து சர்ச்சில் இருந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். அது மாதிரி சர்ச் பண்ணுறதுல பல ஆப்ஷன் இருக்குது. நம்ம வந்து எப்படி ஒரு வே பாயிண்ட்டை வந்து டிஸ்டன்ஸ் வைஸாக எப்படி நம்ம சார்ட் பண்ணுறது, இல்லை நேம் வைஸாக எப்படி சார்ட் பண்ணுறது, இல்லை பர்டிகுலர் சிம்பிள் வைஸாக எப்படி எடுக்கிறது, இல்லை தேவைப்பட்ட மார்க்கை நம்ம சர்ச்சும் எடுக்கலாம். என்ன ஐநூற்றி எண்பதுல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? கொஞ்சம் ரொம்ப சுற்றி உள்ளே போய் போகிற மாதிரி இருக்கும். நம்ம மீனவர்களுக்கு உண்மைக்குமே அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தான். ஸோ வீடியோஸ் பார்க்கலாம், புரிஞ்சுக்கிறீங்க. கண்டிப்பாக வேறு என்ன பண்ணுறது, யூஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம சொன்னோன்னு மாற்றவா போகிறாங்க, அவங்க தர்றதை தான் நம்ம யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போதைக்கு கார்மின் அறுபத்தி ரெண்டு சிவியில் அந்த சர்ச் ஆப்ஷன் எப்படி இருக்குது, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது உங்கள் நண்பருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே தெரியாததை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நண்பா. இப்போ வந்து அறுபத்தி ரெண்டு சிவியில் நான் சொன்ன மாதிரி செக் பண்ணிடலாமா? ஏன்னா ரொம்ப பேருக்கு தெரியலை. நம்ம கடைக்கும் இந்த மாதிரி சொல்கிறேன்ல, நம்ம கடைக்கு வந்து வே பாயிண்ட் வந்து சர்ச் ஆப்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனவங்க வந்து கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐநூற்றி எண்பது சம்மந்தமாக வீடியோ போடும்போது ஐநூற்றி எண்பதில் சர்ச் ஆப்ஷன் வருது, பட் வந்து அறுபத்தி ரெண்டு சிவியில் வரலைன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் நண்பா, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான டவுட்டுகளை நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி அதுக்கான விடையை வந்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம சேனலில் இப்போதைக்கு வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி எல்லா இன்ஃபர்மேஷனும் போட்டாச்சு, ஓரளவு நமக்கு தெரிஞ்சது. பட் ரொம்ப பேர் போய் பார்க்கல. அதையே தான் மறுபடியும் நீங்கள் கேட்ட பின்னாடி போட்டால் நாலு பேருக்கு ரீச் ஆகும்ல, அதுக்காக நீங்கள் எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் இந்த ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்து வந்துருங்க, ஓகேங்களா? ஸோ ஹோம் பட்டனை கிளிக் பண்ணால் இந்த ஸ்க்ரீன் வரும். ஸோ இங்கே தான் நம்ம வந்து எல்லா ஒரு டேட்டாவையும் ஹேண்டில் பண்ணுவோம். அதாவது வே பாயிண்ட்டு, ரூட்டு, ட்ராக் எல்லாத்தையுமே நம்ம இங்கே தான் ஹேண்டில் பண்ணுவோம். இங்கே தெரியுதா வே பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ட்ராக்ஸ் போனால் உங்களுக்கு வந்து ட்ராக் இங்கே இருக்கும். அது மாதிரியே நம்ம வந்து என்னென்ன சேவ் பண்ணி வச்சுருக்கோமோ அது சேவ்டு ட்ராக்கில் எடுத்துக்கலாம். நம்ம எதுவுமே சேவ் பண்ணல. இப்போதைக்கு நான் வே பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். இங்கே வே பாயிண்ட்ஸ் இருக்கா? வே பாயிண்ட்ஸில் வச்சு என்ட்ரு கொடுத்தோம்னா நமக்கு இப்படி வரும். அதாவது நமக்கு வந்து வே பாயிண்ட் ஃபுல்லாகவே வருது. என்ன ஐநூற்றி எண்பதில் டாப்லேயே வந்துடும். சர்ச்சுன்னு சொல்கிற ஆப்ஷன் வந்து டேரெக்டாக வந்துடுறனால நம்ம ஈஸியாக போய் எடுத்துருவோம். பட் இந்த அறுபத்தி ரெண்டு சிவியில் என்னென்னா மெனுவில் பல ஆப்ஷன்ஸ் இருக்கும். Sort by name, distance, symbol, Filter by set symbol search option அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சர்ச்சை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப பேருக்கு தெரியலை. இப்போ வந்து பாருங்கள், பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்று இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வைஸாகவே இல்லை பாருங்கள், மாற்றி மாற்றி இருக்குது. இதை நீங்கள் டைரெக்டாக கொண்டு வரணும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சார்ட் பை நேம் கொடுத்துட்டீங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு வரிசையாக வரும். சரியா? இதுவே இல்லை எனக்கு வந்து டிஸ்டன்ஸ் எது பக்கத்தில் டிஸ்டன்ஸ் இருக்கோ அது முன்னாடி காட்டணும், அதுக்கப்புறம் பின்னாடி வேறு வேறு இதெல்லாம் காட்டணும்னா டிஸ்டன்ஸ் வைங்க, டிஸ்டன்ஸ் படி ஒவ்வொன்றா வரும். அதுவே இல்லை சிம்பிள் படி வேணும், நான் வந்து ஒரு இருபது முப்பது சிம்பிள் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி சிம்பிள் வச்சுருக்கேன். இதுவே ஒரு அபாய சிம்பிள், மீன் சிம்பிள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன்னா சிம்பிள் சிம்பிள் வைஸாக வரணும்னா இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க, சிம்பிள் வரும். இல்லை எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் மார்க்கை வந்து சர்ச் பண்ணி எடுக்கணும், அதுக்கு எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறதுனா மெனு கொடுத்து சர்ச் ஆப்ஷனில் போய் பாருங்கள். என்று கொடுத்தா உங்களுக்கு வந்து சர்ச் ஸ்க்ரீன் வரும். ஸோ இங்கே தான் வந்து பண்ணணும். என்ன ஐநூற்றி எண்பது ஈஸியாக இருக்கும், இதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக உங்களுக்கு தெரியும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நான் வந்து எல்லா மார்க்கும் என்ன ஜீரோ ஜீரோ ஒன்றுன்னு தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அப்போது ஜீரோ ஜீரோ ஒன்னே சும்மா போடுவோம், ஜீரோ ஜீரோ ஒன்று. ஸோ ஜீரோ ஜீரோ ஒன்றில் இருக்கிற எல்லா மார்க்கும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணிவிட்டு இங்கே டன் இருக்கா, இங்கே வந்து என்ட்ரு கொடுத்துட்டேன்னா ஜீரோ ஜீரோ ஒன்றில் என்னென்னலாம் இருக்கோ அது சம்மந்தமான எல்லா மார்க்கும் வந்துடும். தெரியுதுங்களா? ஸோ இப்போ எல்லாமே வந்துருச்சு. இப்போ ஏதாவது ஒரு மார்க்கை மட்டும் போடுவோம், ஜீரோ ஜீரோ பதினாலுன்னு போடுவோம். பேக் வருவோம், அதே மாதிரியே வே பாயிண்ட்ஸ் போவோம், மறுபடியும் மெனு கொடுப்போம், சர்ச் ஆப்ஷன் போவோம். தெரியுதுங்கள்ல? இந்த வே பாயிண்ட்ஸில் மெனு கொடுத்தாவே உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வரும். இதில் சர்ச் ஆப்ஷனில் போய் எடுத்தால் நமக்கு வந்துடும். சர்ச்சில் இப்போ என்ன போட போகிறோம், ஜீரோ ஜீரோ பதினாலு. இப்போ ஜீரோ ஜீரோ பதினாலு போட்டால் எனக்கு ஒரே ஒரு மார்க்கு தான் காட்டணும். ஏன்னா ஒரே ஒரு மார்க் தான் ஜீரோ ஜீரோ பதினாலுன்னு சொல்லிட்டு இருக்குது. வேறு எந்த மார்க்குமே அந்த டைப்பில் இல்லை. ஒரே ஒரு மார்க் வந்துருச்சா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே எனக்கு நேம் எழுதியிருக்கேன் ப்ரோ, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டால் நம்ம நேம் எழுதி ஏதாவது மார்க் வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கீழே நான் வந்து ஆ இருக்குது, ஒரு மார்க் வந்து நேம் எழுதி வச்சுருக்கோம், கியூடபிள்யூஇஇஆர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? ஸோ இதே மாதிரியே இப்போ நம்ம எப்படி எடுக்கிறதுனா அதே வெப் பாயிண்ட் லிஸ்ட்டில் போயிட்டு ஒரு டைம் மெனு கொடுத்தா நமக்கு வந்து சர்ச் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷனில் வச்சு செலக்ட் கொடுக்குறோம். கியூ டபிள்யூ, ஏன்னா நமக்கு வேறு எந்த நேமுமே கிடையாது, அதனால் கியூடபிள்யூன்னு போட்டாவே அந்த மார்க் வந்துடும் பாருங்கள். ஏன்னா கியூடபிள்யூன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுறது ஒரே ஒரு மார்க் தான், அதனால் வந்துருச்சு. சரியா? இப்போ பாருங்கள், வேறு ஒரு மார்க் அடிக்கிறேன், அந்த மார்க்குக்கு நேமை வந்து நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். கியூ டபிள்யூ மறுபடியும் கியூ கியூ அப்படின்னு போட்டு நான் சேவ் பண்ணிடுறேன். சரியா? ஸோ இதுவுமே எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்காக. இப்போ நம்மள்ட்ட ரெண்டு மார்க் இருக்குது, கியூன்னு போட்டு நம்மள்ட்ட ரெண்டு மார்க் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா மறுபடியுமே நேவிகேஷன் இன்ஃபோவில் போயிட்டு மறுபடியுமே வே பாயிண்ட்ஸ்குள்ளே போயிட்டு இப்போ நான் சர்ச் பண்ண போகிறேன்.
சர்ச் கொடுத்தேன்னா எனக்கு வெறும் கியூ மட்டும் போய் கொடுத்தேன்னா எனக்கு இப்போ ரெண்டு மார்க் வந்து காட்டணும். ஏன்னா நம்ம கியூவில் ரெண்டு மார்க் வரைஞ்சிருக்கோம், தெரியுதா? ஸோ இவ்வளோ தாங்க சர்ச் ஆப்ஷன். ஸோ அறுபத்தி ரெண்டு சிவியில் சர்ச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் கஷ்டப்படாதீங்க. அறுபத்தி ரெண்டு சிவிலையும் சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நம்ம மீனவர்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா மெரைன் ஜிபிஎஸ் எல்லாத்துலேயுமே சர்ச் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. அதனால இல்லைன்னு நினச்சவங்க இந்த மூலியமாக இந்த வீடியோ மூலியமாக இருக்குன்னு நினச்சிக்கிறேங்க. அது மாதிரி நீங்களும் இல்லைன்னு சொல்லாதீங்க. யாராவது கேட்டால் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா நண்பா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.